எல்லா மக்களையும் உயிரினங்களையும் அன்பாலும் தனது சேவையாலும் நேசிக்கும், அன்பு செலுத்தும், ஆதரவு உதவியும் தந்தருளும் அன்பிற்கினிய நேசத்துக்குரிய கும்பம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நேசத்துடன் அன்புடன் எனது பணிவன்பான வணக்கங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமின்றி பிறருக்கு உதவி செய்யும் குணத்துடன் இருக்கும் கும்பராசி நண்பர்களே, இந்த சேனலை வளர்த்து கொண்டு வருமாறு உங்களையும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியான சனீஸ்வரன் பூராட்டாதி நான்காம் பாதம் குருவின் நட்சத்திரத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். கூட ஏழுக்குரிய சூரியன், ஒன்பது ஒன்பதுக்குரிய சுக்கிரன், அஞ்சு எட்டுக்குரிய நீச்ச புதன், கூட ராகு சந்திரன், மொத்தம் ஆறு கிரகங்கள் உங்கள் ரா ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார்கள். ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது அமர்ந்து எட்டுக்குண்டான புதன் நீச்சம். ராசிக்கு மூணுக்கும் பத்துக்கும் உண்டான புதன் உங்களுடைய பெயர் செல்வாக்கு அந்த இடத்தில் போய் அம செவ்வாய் அமர்ந்து புதன் நீச்சம். தொழில், உத்தியோகம், வேலையில், வருமானத்தில், குடும்பத்தில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருந்தாலும் கூட கூட்டாளிகளுடன் நண்பர்களுடன் வண்டி வாகனத்தில் பயணிக்கும் பொழுது முன்னெச்சரிக்கை மிக அவசியம். காரணம், ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது, வேற கிரகம் இருந்தால் பயப்பட தேவையில்லை. கும்பராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது அமர்ந்து எட்டுக்குண்டான புதன் சூரியனுடன் ராகுவுடன் சேர்ந்து நீச்சம்.
ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து புதன் நீச்சம். இரண்டுக்குண்டான குரு பகவான் ஆறுக்குரிய சந்திரனுடனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் பயணிக்கின்றது. இந்த கிரக சூழல்கள் நண்பர்களுடன் உல்லாசமாக உணவு அருந்துவதற்காக அல்லது வேற ஒரு காரியத்துக்காக நாலு பேர் மூன்று பேர் சேர்ந்து பயணிக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆபத்து கண்டங்கள் வரலாம். முன்னெச்சரிக்கை அவசியம். அதே போல ஃபைனான்ஸ், கொடுக்கல் வாங்கல், பணம், பொருள், வீடு, நிலம், சொத்து, டாக்குமெண்ட்ஸ், இதிலேயும் வில்லங்கம், சிக்கல், மன உளைச்சல் வருவதற்குரிய கிரகங்கள் வந்திருக்கின்றது. அதிலும் முன்னெச்சரிக்கை அவசியம். உங்களின் இல்வாழ்க்கை துணையின் மீது அதீத அக்கறை அவசியம். அவருடைய ஆரோக்கியத்தில் கடமையும் முக்கியத்துவமும் அக்கறையும் தேவைப்படுகின்றது. நீங்கள் நிறையாக பேசுவீர்கள், பலருக்கு உபதேசம் செய்வீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி கண்டுகொள்ளாமல் மறந்து விடுவீர்கள். அதனால் நண்பர்களே, இந்த வாரம், வரும் வாரம், இந்த இரண்டு வாரங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். எல்லாத்தையும் விட வீடு, மனை, நிலம், தொழிலில் உள்ள வாடிக்கையாளர்கள், உத்தியோகத்தில் உள்ள சக தோழர்கள், நண்பர்கள், வேலை செய்யும் இடத்தில் இருக்கும் சக தோழர்கள், உழைப்பாளிகள், அதே போல் சரக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள், அந்த தொழிலை செய்பவர்கள், உங்களின் ஆரோக்கியம், இந்த விஷயங்கள் அனைத்திலுமே ஏதாவது ஒன்றில் தேவையில்லாத மன உளைச்சல், வருத்தங்கள், திடீர் ஒரு பயம் உருவாக்கும். அதனால் உங்கள் அளவில் நீங்கள் முன்னெச்சரிக்கை அவசியம், நிதானம் அவசியம். காரணம், இரண்டாம் இடம் என்பது மாரகத்துக்கு உண்டான கிரக இடமும் கூட. ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல இரண்டாம் இடம் ஏழாம் இடம் நிரந்தர மாரகா மாரகஸ்தானங்களாகும். அதே போலதான் ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் இடத்தில் வருமானம், குடும்பம், பேச்சு எல்லாம் இருந்தாலும் சில நேரங்களில் சில காலங்களில் குறிப்பிட்ட கிரகங்கள் ஒன்று கூடி இரண்டாம் இடத்தில் அமரும் பொழுது ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் தர வேண்டிய எட்டாம் பாவத்தில் கேது அமர்ந்து எட்டுக்குண்டான புதன் நீச்சத்துக்கு போகும் பொழுது நண்பர்களால் மற்றவர்களால் யாராவது ஒருவரால் நஷ்டத்தையோ விரயத்தையோ மன உளைச்சலையோ உருவாக்கும், நஷ்டப்படுத்தும். நாம தான் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அப்படி எச்சரிக்கையுடன் வரும் வாரத்தையும் அடுத்த வாரத்தையும் நீங்கள் கடந்து சென்றால் எதிர்பாராமல் அந்நிய நண்பர்கள் நபர்களால் வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தும் இருப்பவர்களால் உதவியும் ஆதரவும் லாபமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். உத்தியோக வளர்ச்சி இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு, வேலை வளர்ச்சி இருக்கு. திருமணம் ஆகாதவர்கள் திருமண முயற்சியில் இருந்தால் இரண்டு வாரங்களுக்கு தள்ளி வையுங்கள். உங்களை பொய்ய சொல்லி ஏமாற்றப்படுவீர்கள். அதனால் விரக்தியும் ஏமாற்றமும் மனவேதனையும் வரும். இதை தவிர்த்து கொள்வதற்காக திருமண முயற்சி, சுபகாரிய முயற்சி, வீடு கட்டுமான முயற்சி இப்படி ஏதாவது இருந்தால் தள்ளி வையுங்கள். அதே நண்பர்களே, வீட்டை விற்கிறேன், நிலத்தை விற்கின்றேன், பழைய வீட்டை இடித்து இடித்து விடுகின்றேன், இந்த மாதிரி அழிக்கும் விற்கும் காரியத்தை இந்த மாதிரி காலங்களில் செய்தால் இது வாழ்வியல் பரிகாரம். உங்களுக்கு வர வேண்டிய, உங்கள் குடும்பத்திற்கு வர வேண்டிய, தொழிலுக்கு வர வேண்டிய நஷ்டம் இந்த பொருளை விற்பதாலும் பழைய வீட்டை இடித்து தரைமட்டம் ஆக்குவதாலும் போய்விடும், அதில் விரயமாகிவிடும். பழைய வாகனத்தை அல்லது பல காலமாக நின்று கொண்டிருக்கும் வாகனத்தை, பொருளை விற்பதாக இருந்தால் விற்று விடலாம். அல்லது எதுவுமே இதெல்லாம் நான் செய்யறதுக்கு எதுவும் இல்லைன்னா வீட்டு பத்திரம் இருந்தால் கொண்டு போய் அடமானம் வைக்கலாம். இதெல்லாம் வாழ்வியல் இயற்கையான பரிகார முறைகள். இதையும் தாண்டி மனநிலை பாதிக்கப்பட்ட கை கால் இல்லாத ஆதரவற்றவர்களை ரோட்டில் பார்த்தால், ரோட்டில் நீங்க போயிட்டு இருக்கிறப்ப ரோட்டில் பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு தர்மத்தை செய்து கொண்டு வாருங்கள். இத்தனை கிரக தோஷங்களும் நீங்கள் செய்யும் தர்மத்தால் அது விலகிவிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆச்சரியப்படும்படி கும்பராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளை இந்த வாரம் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் கால் இல்லாமலோ கை இல்லாமலோ அல்லது மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களை அடிக்கடி பார்க்கும்படி சந்திக்கும்படி வந்து கொண்டே இருக்கும்.
உங்கள் அனுபவத்தில் இதை நீங்கள் கண்டால் உடனடியாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு தர்மத்தை செய்து முடியுங்கள். இந்த ஊழ்வினை கர்மா கர்மா தோஷம் அதோடு உங்களை விட்டு போய்விடும். முயற்சி செய்து பாருங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குது, ஆனா அக்கறையோ அன்போ இருக்காது. ஏனோ தானோ வந்து கடமைக்கு பேருக்கு இருக்கும். கொஞ்சம் சரிப்படுத்திக்கங்க. இந்த நேரத்துல தான் இல்வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் தேவைப்படும். ஏன்னா மற்றவர்கள் எல்லாமே துரோகம் பண்ணுவான், குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க தான் ஆதரிப்பாங்க. ஆணாக இருந்தால் மனைவியை அனுசரியுங்கள், அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரை அனுசரித்து அன்பு காட்டி ஆதரவு தாருங்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் உடம்பிலும் அக்கறை செலுத்துங்கள். இந்த வாரம் அடுத்தவரை நம்பி காரிய தோல்வியும் ஏமாற்றமும் ஏற்படும் வாரமாக வந்துள்ளதால் உங்களை நீங்களே நம்பி ஒவ்வொரு காரியத்திலும் இறங்கி வெற்றி கொள்ள வெற்றி கொள்ளும் வாரமாக, முன்னேறும் வாரமாக, தன் கையே தனக்குதவி என்ற பழமொழிக்கு ஏற்ப தன்னைய மட்டும் நம்பி தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், குடும்பமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், மற்ற செலவினங்களாகட்டும், கடனாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே உதவி என தத்துவார்த்த உண்மையை உணர்ந்து கொள்ளும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. வாழ்த்துகள் நண்பர்களே, வணக்கம்.